அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது EB நம்பரோட ஆதார் நம்பர் இணைக்க சொல்லியிருக்காங்க. அது எப்படி நம்மளே மொபைலில் இணைக்கிறது சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூகுளில் இந்த மாதிரி டைப் பண்ணுங்கள், aadhaar.tneblimited.org/aadhaar upload. ஓகேங்களா? இதில் இருக்க ஸ்பெல்லிங் அப்படி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட் லிங்க் வந்துடும். அந்த ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த பேஜில் நாம் ஆதாரை இணைக்க போகிறோம். இந்த பேஜில் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கனெக்ஷன் நம்பர் என்னவோ கொடுத்துட்டு நீங்கள் என்டர் கொடுங்க. நீங்கள் என்டர் நம்பர் கொடுத்த உடனே இந்த மாதிரி உங்களுடைய கனெக்ஷன் டீட்டெயில் வந்துடும். இல்லை, உங்களோட கனெக்ஷன் நம்பர், உங்களுடைய mobile number, do you want to send this number அப்படின்னு கேட்கும். நீங்கள் நோன்னு கொடுத்தீங்கன்னா வேறு நம்பர் கேட்கும். நீங்கள் எஸ் கொடுத்தீங்கன்னா இதே நம்பருக்கு என்ன வரும், ஓடிபி வரும். ஓகேங்களா? நீங்கள் எஸ் கொடுத்துட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். நான் என்டர் கொடுக்குறேன். கொடுத்த உடனே இந்த மாதிரி என்ன வந்துடுச்சு, ஒரு மெசேஜ் வந்துடுச்சு. இந்த OTP has sent to your mobile number அப்படின்னு சொல்லிட்டு ஓடிபி கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, வேலிடேட் ஓடிபி கொடுங்க. கொடுத்த உடனே நமக்காக என்ன வந்துடும், நமக்கு இந்த டீட்டெயில் கேட்கும். ஓனரா டெனண்டா, owner but service connection name not transferred அப்படின்னு. ஓகேங்களா? இதில் நம்ம எந்த ஆப்ஷனும் அந்த ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பர் கொடுத்துருங்க. Aadhaar number enter without any space, space இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும், கொடுக்கணும். நம்பர் கொடுத்துருங்க. அடுத்தபடியாக உங்கள் ஆதாரில் இருக்க மாதிரி பேர் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்லோட் ஆதார்னு கேட்கும். ஆதார் எப்படி இருக்கணும்னா 500 KBக்குள்ளே இருக்கணும். JPG R PDF file இருக்கணும். இப்போ இது என்ன பண்ணணும், இந்த ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். ஃபைல் எங்கே இருக்குன்னு கேட்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபைல் எங்கே வச்சுருக்கீங்களோ அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. அப்லோட் ஆயிடுச்சு. இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட் கொடுக்க வேண்டியது தான். நான் சப்மிட் கொடுக்குறேன். ஓகே, அக்னாலஜ்மெண்ட் வந்துடுச்சு. ஓகேங்களா? Aadhaar number request submitted successfully, அவ்வளோதான். ஓகேங்களா? இதை நம்ம இந்த மாதிரி நம்மளுடைய இதுக்கு பண்ணிக்கலாம்.
நம்ம இதை டேட்டா கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆதார் நம்பர், நம்மளுடைய நேம் எல்லாத்தையும் நம்ம ஒரு தடவை செக் பண்ணிட்டு கொடுக்கணும். அகைன் என்ன பண்ணுங்கள், ஒரு 1 or 2 டே கழிச்சு மறுபடியும் இதே வெப்சைட்டில் இதே பேஜில் வாங்க. மறுபடியும் உங்களுடைய சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் அடிங்க. அதுலேயே என்ன ஆகிடும் உங்களுக்கு, அது வந்து நம்ம இணைச்ச நம்பர் ஆக்டிவேட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துடும். நான் என்டர் கொடுக்குறேன். என்டர் கொடுத்தோடனே Aadhaar updated pending for accept. இன்னும் நம்ம என்ன பண்ணல, அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல, பட் நாம் என்ன பண்ணியாச்சு, ஆதார் அப்டேட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்டேட் பண்ணிவிட்டு ஒரு 1 or 2 days கழிச்சு உங்கள் அக்செப்டன்ஸ், உங்களுடைய ஆதார் வந்து அக்செப்ட் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும். உங்கள் அக்செப்ட் ஆயிடுச்சுன்னா இங்கே என்ன ஆகிடும், உங்களுக்கு இந்த ரெட் கலர் வந்து எல்லோ கலரில் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அண்ட் அக்செப்டட்னு சொல்லிட்டு உங்களுக்கு க்ரீன் கலரில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.